ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Samayal with Kirthika. இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெசிபி எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். பாஸ்மதி அரிசியில் உதிரி உதிரியாக ரைஸ் வந்து குழையாமல் சூப்பராக எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். கண்டிப்பாக வீடியோ படி நீங்களும் குக் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் பர்ஃபெக்டான பிரியாணி கிடைக்கும். எல்லாமே டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி சமைச்சு பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பிரியாணி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ரைஸ் எடுக்கணும். அதுக்கு நான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து நான் ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நான் வந்து முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு அரை கிலோ அளவுக்கு அரிசி வந்து நான் எடுத்துக்கிறேன். ஸோ அரிசியை வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பவுலில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அரிசியை வந்து ரொம்ப வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணக்கூடாது, அது உடஞ்சிடுற அளவுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணணும். இது கூட நம்ம தண்ணி சேர்த்துட்டு ஜஸ்ட் வந்து நம்ம ஊற வச்சா போதும். பிரியாணி செய்யறதுக்கு மொதல் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா அரிசி ஊற வைக்கிறது. அரிசி ஊற ஊற வச்சுட்டு இம்மிடியட்டாக நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸோ இந்த டைம் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா அரிசி ஊறுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் ஃபர்ஸ்ட்டு சொன்ன மாதிரி அரிசியை ஊற வைக்கும் போது ரொம்ப போட்டு பிசைஞ்சிட வேண்டாம். லைட்டாக ரொம்ப பூ மாதிரி ஹேண்டில் பண்ணி அந்த ரைஸில் தண்ணி சேர்த்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நான் முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அரை கேஜி அரிசிக்கு முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து கரெக்டான அளவு. அப்போ தான் வந்து பிரியாணி வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இதுக்கு வந்து நான் மூணு வெங்காயம், இது வந்து மீடியம் சைஸ் வெங்காயம், ரொம்ப பெரிய வெங்காயமும் இல்லை சின்ன வெங்காயமும் இல்லை, மீடியம் சைஸில் மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். கூடவே ரெண்டு தக்காளி, இது வந்து பெங்களூர் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன் நான். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கூடவே நாலு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம இப்போ பிரியாணி எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ ஒரு பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து அரை கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். அரை கப் அளவுக்கு எண்ணெய்ன்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து இது கூடவே வந்து நெய் சேர்த்துக்கணும். நம்ம அரை கப்புக்குன்னா கொஞ்சம் கம்மியாக வந்து நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து இது கூடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். நீங்கள் வந்து கல்பாசி, ஜாதிக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தலப்பாக்கட்டி பிரியாணி மாதிரி ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாகிடும். ஸோ இது மூணு மட்டும் சேர்த்துட்டு இதில் நம்ம ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து நல்லா வந்து வதக்கிடலாம். பிரியாணி செய்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொறுமை தான். ஏன்னா பிரியாணி செய்யும் போது நம்ம வெங்காயமும் சரி, தக்காளி சரி, சிக்கன் எல்லாத்தையுமே வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். நம்ம நம்ம ஃப்ரை பண்ணாதான் நம்மளுக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்கும், டெக்ஸ்சரும் கிடைக்கும். அதுக்காக தான் வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க.
வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வதக்கிக்கங்க. நான் பக்கத்துலேயே வந்து தண்ணி வச்சுருக்கேன். ஸோ நம்ம வந்து சுடு தண்ணி தான் இதோட சேர்க்க போகிறோம். பச்சை தண்ணி சேர்க்காம சுடு தண்ணி சேர்க்க போகிறோம். ஸோ பக்கத்தில் வந்து தண்ணி வச்சுருக்கேன் நான். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சேர்த்துக்கிறேன். கூடவே மூணு பச்சை மிளகாய் வந்து நான் சேர்த்து சேர்த்துருக்கேன் ஆல்ரெடி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கிடுச்சு. பச பச்சை வாசனையும் போயாச்சு. இப்போது கொத்தமல்லி புதினாவை வந்து அழைச்சிட்டு லைட்டாக கட் பண்ணிவிட்டு நான் இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போது இதோட வந்து நான் தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து பெங்களூர் தக்காளி யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வந்து நான் இதோட லைம் ஜூஸ் சேர்க்க போகிறேன். இன்கேஸ் நீங்கள் நாட்டு தக்காளி சேர்க்குறதா இருந்தாக்கா நீங்கள் லைம் ஜூஸ் சேர்க்க தேவையில்லை. ஸோ தக்காளி சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்குங்க. தக்காளி நல்லா குழையிற அளவுக்கு வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கி ஃபுல்லாக நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே வந்து தேவையான அளவுக்கு உப்பு வந்து நான் சேர்த்துடுறேன். பிரியாணிக்கு தேவையான மொத்த உப்புமே வந்து இப்போவே சேர்த்துருங்க. ஸோ மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் குக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பாருங்கள் நல்லா செப்பரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கலந்துட்டு மற்ற இன்க்ரீடியன்ஸை வந்து நம்ம சேர்த்துடலாம். இதோட காரத்துக்கு மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து வெறும் தனி மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் வந்து மட்டன் மசாலா வந்து நான் சேர்த்துருக்கேன். நான் வந்து ஆச்சி மட்டன் மசாலா யூஸ் பண்ணியிருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற சிக்கனை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம சிக்கனை மிக்ஸ் பண்ண பிறகு சிக்கனை வந்து லைட்டாக வந்து நம்ம கொஞ்ச நேரம் வந்து வேகிறதுக்கான டைம் வந்து நம்ம கொடுக்கணும். அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற மசாலாலாம் வந்து சிக்கனில் வந்து நல்லா அப்சர்வ் ஆகும். அதுக்காக தான். இப்போது ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். கூடவே லைம் ஜூஸ் சேர்த்துருக்கேன். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் நீங்கள் நாட்டு தக்காளி யூஸ் பண்ணுறதா இருந்தால் லைம் ஜூஸ் வந்து சேர்க்காதீங்க. ஏன்னா நாட்டு தக்காளிலேயே வந்து நம்மளுக்கு போதுமான அளவுக்கு புளிப்பு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நான் பெங்களூர் தக்காளி ரெண்டு யூஸ் பண்ணதுனால ஒரு லைம் வந்து நான் சேர்த்துக்கிறேன் நான். அதுவும் அது வந்து மீடியம் சைஸ் லைம் தான், ரொம்ப பெரிய லைம் இல்லை.
எல்லாத்தையுமே ஒன்றா கலந்துட்டு மூடி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் சிக்கனை வந்து குக் பண்ணிக்கோங்க. ஸோ சிக்கன்லேருந்து தண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாக ரிலீஸ் ஆகும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் நம்ம சுடு தண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஸோ அதுலேருந்து நம்ம சுடு தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு கப் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டு கப் அரிசிக்கு நாலு கப் அளவுக்கு சுடு தண்ணியை வந்து நான் இது கூட சேர்த்துக்கிறேன். நம்ம சுடு தண்ணி சேர்க்கறதுல என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பச்சை தண்ணி சேர்க்கும் போது கறி வந்து ரொம்பவே ஊறிடும். ஸோ மசாலாவெல்லாம் வந்து சிக்கனில் ஏறின மசாலாலாம் திரும்பி கீழே இறங்கிடும். ஸோ அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி சுடு தண்ணி சேர்த்திங்கன்னா டக்குன்னுட்டு கொதிச்சிரும். இது கூடவே வந்து நம்ம அரிசி சேர்த்துட்டோம்னாக்கா உடனே அரிசி சேர்த்துறதுனால மசாலா வந்து ரொம்பவே வந்து அது ஒரு மாதிரி சக்கை மாதிரி நம்மளுக்கு ஃபீல் ஆகாது சிக்கன். அதுக்காக தான் இப்போ வந்து நம்ம ஊற வச்சிருக்கிற பாஸ்மதி அரிசியை வந்து நான் சேர்த்துடுறேன். ஸோ இந்த மாதிரி அரிசி சேர்த்துட்டு பொறுமையாக வந்து லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் கொடுங்க. ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டாம், ஏன்னா அரிசி ஊற வச்சுட்டு இருக்கிறதுனால நீங்கள் ரொம்ப மிக்ஸ் பண்ணிங்கன்னா அரிசி எல்லாமே உடஞ்சிடும். அதுக்காகத்தான். ஸோ இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு பத்து நிமிஷம் குக் பண்ணுங்கள். தண்ணி ஃபுல்லாக வந்து ட்ரெயின் ஆகிடும். இந்த மாதிரி கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். தண்ணி லைட்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஃப்ளேமை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு தம் போட்டிங்கன்னா சூப்பராக வந்து உங்களுக்கு பிரியாணி ரெடி ஆகிடும். நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பத்து நிமிஷம் கழித்து காமிக்கிறேன். ஸோ நான் ஃபுல்லாக ஃப்ளேம் லோ பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. அந்த ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட் நீட்டாக இருக்குது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இந்த பிரியாணி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி நீங்களும் சமைச்சு பாருங்கள். உங்களுக்கும் சூப்பரான பிரியாணி கிடைக்கும். பிரியாணி ரெடியான பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணுறது கூட பொறுமையாக மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் ரைஸ் வந்து உடையாமல் இருக்கும். ஸோ ஆக மொத்தத்தில் பிரியாணிக்கு வந்து ரொம்ப பொறுமை ரொம்பவே முக்கியங்க. பிரியாணி செய்கிறதுல எல்லாத்தையுமே வதக்குறதும் சரி, நம்ம இந்த மாதிரி ரைஸை வந்து மிக்ஸ் பண்ணுறதுலையும் சரி, பொறுமையாக சமைச்சோம்னாக்கா நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹிட்டான பிரியாணி தான் நம்மளுக்கு கிடைக்கும். சூப்பராக கிடைக்கும் நம்மளுக்கு பிரியாணி. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கின்னு அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களையும் சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். Thank you.